Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து அவங்க பொண்ணு சித்ரா கிட்ட இந்த குடும்பம் ஏதோ பெரிய விஷயத்த மறைக்குதுடி, இந்த தமிழ் குடும்பம், அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட சித்ரா, அம்மா அது மூலியமாவது நமக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா? அந்த தமிழை பழி வாங்குறதுக்காக அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நகையை வாங்கினதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு கோபம் ஆத்திரம் எல்லாமே இருக்குமா நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கே அப்படிதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அது எல்லாம் இப்ப பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். உன் அப்பா உதகுவாக்கார அப்பாவா இருந்து அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஆனா இதையும் மீறி போயிட்டா அப்புறம் சாவித்ரி மாதிரி நிலைமை தான் நமக்கு வரும். அது உனக்கு தேவையா? இல்லை இல்லம்மா, அதுக்கு இப்படியே இருந்துடலாம். அதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையா இரு. தமிழ் ஏதோ ரொம்ப ரொம்ப பெரிய விஷயத்த ஏதோ மறைக்கிறா, அது என்னன்றதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. தமிழோட ஒட்டு மொத்த கொத்து சாவியை நம்ம வாங்கிக்கலாம். போமா, இதெல்லாம் நடக்குமா? ஏன் நடக்காது? கண்டிப்பா நடக்கும். உன் அம்மாவை நம்படி, எல்லாமே நடக்கும். அப்படிதான் போஸோட விஷயத்துலயும் சொன்னேன். வேலைக்காரியும் அந்த தமிழ் தான் கட்டி வச்சா. இப்பவும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்பித்தானே ஆகணும். இத்தனை நாளா நான் செஞ்ச விஷயம் எல்லாம் தோத்து போயிருக்கலாம். ஆனா இப்ப நான் போடுற பிளானால தமிழ் ஒட்டு மொத்தமா சேதுவோட வாழ்க்கை விட்டு போயிடுவா. அது நடந்தே தீரும்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முடிவு பண்றாங்க. ஈஸ்வரி உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.